ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்டையும் பேசியதற்கு பிறகு அஹ், திரும்ப ஏழாவது வானத்துக்கு வர்றாங்க. ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சலாம் சொல்லிட்டு என்ன செய்றாங்க, திரும்ப ஆறாவது வானத்துக்கு வருகிறாங்க. ஆறாவது வானத்தில் வரும்போது தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. மூசா நபி கேட்டாங்க, என்னங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் உங்களுக்கு என்ன அஹ், என்ன கொடுத்தான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அல்லாஹ் எனக்கு ஐம்பது வக்து தொழுகையை எனக்கும் என் உம்மத்துக்கும் பரிசாக கொடுத்திருக்கிறான் என்று சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப அனுப்புனாங்க. அஹ் சொன்னாங்க, அஹ் ரெண்டு ரக்காத்து தான் என் உம்மத்து மேல கடமை கடமையாக்கப்பட்டிருந்தது, அதை கூட அவங்க சரியா தொழுகலை. அஹ் கண்டிப்பா ஐம்பது வக்து என்பது அது அல்லாஹ் அஹ் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்த ஒரு அன்பளிப்பாக இருந்தாலும் கூட அது உங்களுடைய உம்மத்து கண்டிப்பாக நிறைவேற்ற முடியாது. போங்க, அல்லாட்ட போங்க, குறைச்சு கேளுங்க, குறைச்சு கேளுங்க என்பதாக வலியுறுத்தினாங்க. போனாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைச்சு கேட்குறாங்க, அல்லாஹ் அஞ்சை குறைத்தான். இப்படி அஞ்சஞ்சாக குறைத்து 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 அஹ், கண்டிப்பாக அதாவது அஞ்சை குறைக்கிறான். அஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி மூசா நபிட்ட வர்றாங்க, திரும்ப அனுப்புறாங்க. இப்படி குறைச்சு குறைச்சு அஹ், நிச்சயமாக அல்லாஹ் அஞ்சு தொழுகையோட முடிக்கிறான். நாற்பத்தஞ்சு தொழுகையில் அல்லாஹ் குறைச்சிட்டான். குறைச்சதுக்கு பின்னாடி அஹ், நிச்சயமாக அஞ்சு தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்லுவான், நபியே முகமதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் பிரச்சனை இல்லை, இந்த அஞ்சு தொழுகை நீங்க தொழுங்க. அல்லாஹ் அஹ், அல்லாஹ்வாகிய நான் கண்டிப்பாக இந்த அஞ்சு தொழுகையை ஐம்பது வக்து தொழுகையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். அஹ், நிச்சயமாக அஹ், உங்களுடைய உம்மத்துகளில் நீங்களும் உங்களுடைய உம்மத்துகளும் இந்த அஞ்சு வக்து தொழுகையை சரியாக தொழுதீர்கள் என்று சொன்னால் ஐம்பது வக்து நான் கடமையாக்கினேன் அல்லவா, அந்த ஐம்பது வக்து தொழுகையினுடைய நன்மை நான் தந்துடுவேன். ஒரு தொழுகைக்கு பத்து நன்மை, ஒரு தொழுகைக்கு நிச்சயமாக பத்து மடங்கு நன்மையை நான் தந்துடுவேன். ஐம்பது வக்து நன்மைகளை நான் இந்த அஞ்சு வக்திலும் வைத்து இதை ஐந்தாக நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். அந்த அஞ்சு வக்து தொழுகை வாங்கி வர்றாங்க. மூசா நபி திரும்பவும் குறைச்சு கேளுங்கன்னு சொல்லி சொன்னபோது நான் வெட்கப்படுகிறேன், மீண்டும் குறைத்து கேட்பதற்கு வெட்கப்படுகிறேன். ஏன் தெரியுமா? அஞ்சில் ஐம்பதை வைத்து அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனால் கொடுக்கப்பட்ட இப்ப க- கடைசியில் என் மீது க- என் மீதும் என் உம்மத்தினரின் மீதும் கடமையாக்கப்பட்டது அஞ்சு தான். ஆனால் இதில் ஐம்பது வக்து தொழுகையினுடைய நன்மைகள் அல்லாஹ் வைத்து எனக்கு இதை பரிசாக தந்திருக்கிறான். இதை நான் குறைக்க விரும்பவில்லை என்று மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட பேசிட்டு விடைபெற்று நேர கஅபாவுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அன்பானவர்களே, இதுதான் மிஃராஜ் பயணம். இந்த மிஃராஜ் பயணத்துல தான் தொழுகை கடமையாக ஆக்கப்பட்டது. இந்த தொழுகையில தான் அத்தஹியாத்துலில்லாஹ் என்ற வார்த்தைகள் வருகிறது. கண்டிப்பாக இந்த அத்தஹியாத்தும் அஹ், நிச்சயமாக அஹ், மிஃராஜில் ஏற்பட்டதுதான். வல்ல அல்லாஹ் ஐந்து நேரமும் தொழுது ஐம்பது வக்து நன்மைகளை அடைந்து அத்தஹியாத்து முழுமையாக ஓதி மிஃராஜாக நமது தொழுகை ஆக்கிக் கொள்வதற்கு நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.